சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இந்திரலோகம் கிடைத்தாலும் வேண்டாம் வேண்டாம், இந்திரலோகம் கிடைத்தாலும் வேண்டாம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம் ஐயா வேண்டவே வேண்டாம். அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா? அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா? இந்திரலோகம் கிடைத்தாலும் வேண்டாம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம் ஐயா வேண்டவே வேண்டாம். அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா? பரமபதம் வைகுந்தம் வேண்டாம் வேண்டாம், பரமபதம் வைகுந்தம் வேண்டாம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம் வேண்ட. இதுபோல் பாகவத கோஷ்டிகளை பார்க்க முடியுமா? இதுபோல் பாகவத கோஷ்டிகளை பார்க்க முடியுமா? அதனால் இந்திரலோகம் கிடைத்தாலும் வேண்டாம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா? அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா? தும்புரு நாரதர் பாடுமிடத்தில், தும்புரு நாரதர் பாடுமிடத்தில் அந்த தூயவனின் நாமம் அதை பாட முடியுமா? அந்த தூயவனின் நாமம் அதை பாட முடியுமா? தேவர்கள் சூழ்ந்திருந்து வாழ்த்துமிடத்தில், தேவர்கள் சூழ்ந்திருந்து வாழ்த்துமிடத்தில் தேவா உன்னை போற்றி பாட வாய்ப்பு கிட்டுமா? தேவா உன்னை போற்றி பாட வாய்ப்பு கிட்டுமா? அதனால் இந்திரலோகம் கிடைத்தாலும் வேண்டாம் வேண்டாம், இந்திரலோகம் கிடைத்தாலும் வேண்டாம் வேண்டாம். அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா? அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா?
இந்திரலோகம் கிடைத்தாலும் வேண்டவே வேண்டாம், இது போல பக்தர்களை காண முடியுமா?
ரம்பை ஊர்வசி மேனகா ஆடுமிடத்தில், ரம்பை ஊர்வசி மேனகா ஆடுமிடத்தில் பம்பை மேள தாளத்துடன் பாட முடியுமா? பம்பை மேள தாளத்துடன் பாட முடியுமா? இனத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, இனத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற நம் மனத்துக்கு இனியானை பாட முடியுமா? நம் மனத்துக்கு இனியானை பாட முடியுமா? அதனால் இந்திரலோகம் கிடைத்தாலும் வேண்டாம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா? அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா?
நூத்தி ஆறு திருப்பதிகள் இங்கே இருக்க, நூத்தி ஆறு திருப்பதிகள் இங்கே இருக்க, நல்ல நூபுர கங்கையும் தானும் இருக்க, நல்ல நூபுர கங்கையும் தானும் இருக்க, நாலாயிரம் சேவிக்கும் கோஷ்டி இருக்க, நாலாயிரம் சேவிக்கும் கோஷ்டி இருக்க, நாம் மட்டும் பயனில்லாமல் அங்கு இருக்கவா, நாம் மட்டும் பயனில்லாமல் அங்கு இருக்கவா? அதனால் இந்திரலோகம் கிடைத்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம். அங்கே இது போல பக்தர்களை காண முடியுமா? பரமபதம் வைகுந்தம் வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம். இதுபோல் பாகவத கோஷ்டிகளை பார்க்க முடியுமா? இதுபோல் பாகவத கோஷ்டிகளை பார்க்க முடியுமா? இதுபோல் பாகவத கோஷ்டிகளை பார்க்க முடியுமா? ராம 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ராம் Krishna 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 Rama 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 Vitthala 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 Panduranga Vitthala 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 Panduranga Panduranga Pandarinatha Panduranga Pandarinatha Pandarinatha Panduranga Pandarinatha Panduranga. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்,
கோவிந்தா கோவிந்தா
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.
கோவிந்தா ஹரி கோவிந்தா.